Hello friends, welcome back. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ இன்றைக்கி நாம் இந்த மாதிரி நம்ம பல்லில் இருக்கிற மஞ்சக்கரை, அது மாதிரியே பீடி சிகரெட் இந்த மாதிரி பழக்கம்லாம் இருக்கிறவங்க கண்டினியூஸாக அந்த ஸ்மோக்கிங் எல்லாம் பண்ணுறதுனாலேயே அந்த விடாப்பிடியான கரை அழுக்கெல்லாம் பல்லில் இருக்கும். அது மட்டுமே இல்லை, குழந்தைங்களுக்காக இருந்தாலும் நிறைய சாக்லேட்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுனாலையும் இந்த மாதிரி பல்லில் நிறைய கரங்கள்லாம் வருங்க. அந்த மாதிரி இருக்கிற கரை, அலர்ஜி, டென்டல் அலர்ஜி எல்லாமே போக்கி நம்ம பல்லு நல்லா பளிச்சுன்னு ஆக்கிறதுக்காக வேண்டிட்டு நம்ம சிம்பிளாக 5 tips இங்கே பார்க்க போகிறோங்க. இதில் எந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டே கிடைக்குங்க. ஒரு வாரம் நீங்கள் இதை ட்ரை பண்ணால் மட்டுமே போதுங்க, அவ்வளோ நல்ல ரிசல்ட் உங்களுக்கு பார்க்க முடியும். எப்பேற்பட்ட கரையாக இருந்தாலும் அதெல்லாம் போயிருங்க. கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப்பு பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி தாங்க நான் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறமேட்டு நம்ம சோக் பண்ண வைக்க வேண்டாம். அது நல்லாவே நம்ம நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமேட்டு நல்லா ஒரு காட்டன் துணியில் நல்லா தொடச்சி ட்ரை பண்ணி நம்ம நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி நான் இதாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடிச்சு இந்த மாதிரி நமக்கு தேவையான ஒரு டீஸ்பூன் அளவு பச்சரிசி பொடிச்சது தான் நான் எடுத்திருக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு போதும் நமக்கு நம்மளோட டிப்ஸுக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணுற இந்த ஒரு பேஸ்ட்டு, இந்த ஒரு மிக்ஸு நமக்கு ஒரு 3 நாளைக்கு கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், அதுக்குள்ளே நான் இவ்வளோ அளவுக்கு பேஸ்ட் தான் ஆட் பண்ணுறேன். பாருங்கள், பேஸ்ட் இருந்தால் நமக்கு பல் விளக்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பச்சரிசி மட்டுமே போட்டு நம்ம விளக்கும் போது நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதுக்கு பதிலாக நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற பேஸ்ட், அது என்ன பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அது கூட நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு எக்ஸ்ட்ரா நம்ம ஆட் பண்ணுற பொருளை சேர்த்து நம்ம பல் விளக்கும் போது ஒரு சங்கடம் இருக்காது. அதுக்காக நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற அந்த பேஸ்ட்டு கூட ஆட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா நம்ம அந்த பச்சரிசி கூட நல்லா இந்த மாதிரி ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஈவனாக அந்த பேஸ்ட்டு அந்த பச்சரிசி கூட நல்லா மிக்ஸ் ஆக மாதிரி நல்லா இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம இங்கே எடுத்துருக்கிறது எலுமிச்சை பழம் தாங்க. எலுமிச்சக்காய் தான், லெமன் தான் நம்ம எடுத்துருக்குறோம். அந்த லெமன் நம்ம இந்த மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் கூட நம்ம அந்த ஒரு மிக்ஸ்க்குள்ளே சேர்த்து விட்டுடலாங்க. அதுக்கப்புறமேட்டு அதுவும் சேர்த்து லெமனும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். காலையில் நீங்கள் ப்ரஷ் பண்ணுற டைமில் ஒரு 3 நாள் கண்டினியூஸாக இதை ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சேஞ்சஸ் உங்கள் பல்லில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வெத்தலையெல்லாம் போட்டுட்டு இருக்கிற அந்த கரையெல்லாம் பல்லில் நிறைய பேருக்கு வெத்தலையாக போடுறதுனாலே ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக இருக்கும். அவங்களோடது பல்லெல்லாம் ரொம்ப ப்ரௌனாக இருக்கும், ரொம்ப கரையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற கரை வரைக்கும் நல்லா நமக்கு ஒரு 3 நாள் அப்படி இல்லைன்னு ஒரு வாரம் நீங்கள் கண்டினியூஸாக இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி காலையில் ப்ரஷ் பண்ணி வந்துட்டீங்கனாலே போதுங்க. அதுக்கிடையில் எந்த ப்ரஷ்ஷும் எந்த இதுவும் நீங்கள் சேஞ்ச் பண்ணால் கண்டினியூஸாக நீங்கள் ப்ரஷ் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ப்ரஷ்ஷில் நீங்கள் இந்த நம்ம ரெடி பண்ண இந்த மிக்ஸ் போட்டுட்டு நீங்கள் ப்ரஷ் பண்ணிட்டீங்கனாலே போதும். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு அந்த ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கே பார்க்க முடியுங்க. இந்த மாதிரி நீங்கள் ப்ரஷ் பண்ணும்போது அப் அண்ட் டவுன், அதே மாதிரி ரைட் அண்ட் லெஃப்ட் இந்த மாதிரி ஒரு இதில் நீங்கள் ப்ரஷ் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா ஒரு வாரத்தில் உங்களுக்கு அந்த சேஞ்சஸ் கண்டிப்பாக தெரியுங்க. ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
இப்போ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் நல்ல பழுத்த தக்காளி தான் நமக்கு தேவை. நான் இங்கே ஒரு மீடியம் பழுத்த தக்காளி தான் எங்கிட்ட இருந்துச்சு, அது தான் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு நமக்கு இங்கே தக்காளியோட ஜூஸ் தான் தேவை. அந்த சீடோடு கூட நீங்கள் சேர்த்தா கூட பரவாயில்லைங்க, அந்த சீடோடு கூட இருந்தால் கூட அவ்வளோ நல்லது. அதுக்கப்புறமேட்டு நான் தேவையான அளவுக்கு பேஸ்ட் எடுத்திருக்கேன். ஒரு வேளை நம்ம பல் வளர்க்குறதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தேவையான அளவுக்கு ஜூஸ் எடுத்துக்கோங்க. டொமேட்டோ ஜூஸ் அவ்வளோ தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. அது மாதிரியே 1/4 டீஸ்பூனுக்கு கம்மி அளவுக்கு உப்பு, பொடி உப்பு தான் சேர்த்துருக்கேங்க. அது கூட சேர்த்து நல்லா நீங்கள் இந்த மாதிரி பேஸ்ட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பேஸ்ட்டு கூட நல்லா சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஒரு டிப்புனால உங்கள் பல்லில் இந்த பல் கூச்சம், சென்சிட்டிவாக இருக்கிற பல்லுங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பேஸ்ட்டும் நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா உங்கள் பல்லில் அந்த சென்சிட்டிவிட்டி எல்லாம் அந்த பிரச்சனையே இருக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலவங்களுக்கு எவ்வளோ தான் காலையில் ப்ரஷ் பண்ணாலுமே ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் எல்லாம் வாயிலேருந்து வந்துகிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாரம் ஃபுல்லாக கண்டினியூஸாக எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட்டே கிடைக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் பேஸ்ட்டு ரெடி பண்ணதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி மேலே கீழே அது மாதிரியே ரைட் லெஃப்ட் அந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி வந்துட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. குழந்தைங்களுக்காக இருந்தாலும் இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா பல்லில் இருக்கிற அந்த கரையெல்லாம் உங்களுக்கு நீங்கிருக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நீ நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு க்ரீன் டீ தாங்க நான் எடுத்துருக்கிறேன். க்ரீன் டீ கூட நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு இந்த ஸ்மோக்கிங் பழக்கம் இருக்கிறதுனாலே நிறைய பேரோட பல்ல ரொம்ப கரை இருக்குங்க. அந்த ஒரு கரை ரொம்பவே கஷ்டம். நம்ம என்ன தான் ரெகுலராக 2 டைம் ப்ரஷ் பண்ணாலும் கூட நமக்கு அந்த ஒரு கரை போகிறதுன்றது ரொம்பவே கஷ்டங்க. நீங்கள் இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற க்ரீன் டீ கூட நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற பேஸ்ட்டை ஆட் பண்ணதுக்கப்புறமேட்டு ரெகுலராக காலையிலே அது மாதிரி நைட்டு பிஃபோர் படுக்கும்போதும் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ப்ரஷ் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த மாதிரி இருக்கிற அப்பேற்பட்ட கரை கூட ஈஸியாக போயிருங்க. ஸ்மோக்கிங் கரை, அது மாதிரி நிறைய பேர் பாக்கு போடுறது, வெத்தலை போடுறது, இந்த மாதிரி இருக்கிற கடையெல்லாம் சிம்பிளாக உங்களுக்கு இந்த மாதிரி க்ரீன் டீ கூட நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற பேஸ்ட்டும் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு வந்துட்டீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக போயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அது மாதிரி நிறைய சாக்லேட்ஸ் எல்லாம் சாப்பிட்ற குழந்தைங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் ரெகுலராக இந்த மாதிரி நீங்கள் ப்ரஷ் பண்ண வச்சுட்டீங்கனாலே போதுங்க. பல் சம்மந்தமான ஒரு பிரச்சனையும் அவங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க. குழந்தைங்களெல்லாம் சின்னதுலேயே இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணி பழக்கிட்டோம்னா அவங்களுக்கு எந்த டென்டல் ப்ராப்ளமும் இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீட்டில் நமக்கு செய்யக்கூடிய அருமையான டிப்புங்க தான் நான் இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்போ நீ நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு கொட்டாங்குச்சி நம்ம நல்லா எரிய வச்சு கறியை ரெடி பண்ண அந்த ஒரு கறி தான் நான் எடுத்துருக்கிறேங்க. இந்த கறியை யூஸ் பண்ணிட்டு தான் நம்ம இனி பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கறி எடுத்து வச்சுருக்கேங்க. கொட்டாங்குச்சி நல்லா எரிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம ரெடி பண்ண கறி தான் இது. அதில் நான் இந்த மாதிரி ஆப்பிள் சைடர் வினிகர் தாங்க ஊற்ற போகிறேன்.
கண்டிப்பாக இந்த ஒரு வினிகர் உங்களுக்கு உங்கள் பல்லில் இருக்கிற அத்தனை பிரச்சனையும் உங்களுக்கு இல்லாமல் பண்ணிடுங்க. இந்த வினிகர் நீங்கள் யூஸ் பண்ணுறதுனாலேயே நிறைய பேருக்கு இருக்கிற அந்த வாய் துர்நாற்ற பிரச்சனையெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. நான் அதை தேவையான அளவுக்கு அந்த ஒரு கறி நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நான் இந்த ஒரு ஆப்பிள் சைடர் வினிகர் சேர்த்துருக்கேங்க பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு நம்ம ரெகுலராக எந்த பேஸ்ட்டு யூஸ் பண்ணுறோமோ அந்த பேஸ்ட்டை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பேஸ்ட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு நம்ம ரெகுலராக ட்வைஸ் காலையிலே அது மாதிரி நைட்டும் நம்ம ப்ரஷ் பண்ணி வந்துட்டோம்னாலே போதுங்க. வாயில் இருக்கிற துர்நாற்றம் அது மட்டுமே இல்லைங்க, எவ்வளோ தான் ப்ரஷ் பண்ணாலும் ஒரு சிலவங்க பல்லெல்லாம் மஞ்சள் கலராகவே இருக்குங்க. அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸி யூஸ் பண்ணி பல்லே விளக்கிட்டு வந்துட்டீங்கனாலே போதுங்க. நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்குங்க உங்கள் பல்லு. அது மட்டுமே இல்லைங்க, ஸ்மோக்கிங்னால வர கரை, அது போலவே வெத்தலையெல்லாம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இருக்கிற அந்த வாயில் இருக்கிற அந்த கரை, பல்லில் இருக்கிற கரை, ஸ்மெல்லு எல்லாமே இந்த ஒரு பேஸ்ட்டை நீங்கள் ரெடி பண்ணி ரெகுலராக ஒரு வாரம் நீங்கள் கண்டினியூஸாக வந்துட்டு காலையிலே அது மாதிரி நைட்டும் ப்ரஷ் பண்ணி பாருங்கள். அந்த சேஞ்சஸ் உங்களுக்கே தெரியுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியாக சுலபமாக நமக்கு நம்ம வீட்டிலேயே ட்ரை பண்ணக்கூடிய அருமையான ஒரு டிப்புங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். அப்போ இனி நமக்கு நம்மளோடது லாஸ்ட் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டி நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நான் 1/4 டீஸ்பூன் கம்மி அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக ஆயிரும். அந்த ஒரு மிக்ஸ் நமக்கு இந்த மாதிரி பேஸ்ட் ஆயிரும். அந்த தேவையான அளவுக்கு நம்ம பேஸ்ட் போட்டோம்னா நல்லா இந்த மாதிரி நமக்கு அது நல்லா மிக்ஸ் ஆயிரும். அது நம்ம ரெகுலராக காலையில் அது மாதிரி நம்ம நைட்டும் ப்ரஷ் பண்ணி வந்துட்டோம்னாலே போதுங்க. இந்த மஞ்சத்தூள் அது மாதிரி சால்ட்டெல்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனாலே இந்த பல் வலி அது மாதிரி நிறைய பேருக்கு பூச்சி தொல்லை எல்லாம் இருக்கும். நிறைய சாக்லேட்ஸ் ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் இருக்கிற ஒரு பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஒரு வாரத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி பல்லு விளக்கிட்டு வந்துட்டீங்கனாலே போதுங்க. அப்போ இன்றைக்கி நான் ஆட் பண்ணியிருக்கேன் இந்த 5 tips இல் ஏதோ ஒன்று உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் தெரிய வைங்க. அது மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே பயனுள்ள டிப்ஸுங்க தான் நான் இந்த வீடியோவில் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.